ஹாய் மக்களே வணக்கம். பிக் பாஸ் சீசன் 9 எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவு தெரிவிச்சுங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த கார் டாஸ்கில் ஒரு முக்கியமான இன்சிடென்ட் நடந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி அவங்கள காலால் நம்ம சாண்ட்ராவை அந்த கார் டோரை திறந்து தள்ளி விட்டாங்க. காலால் எட்டி வச்சு தள்ளி விட்டாங்க. அவங்க போய் கீழே விழுந்துட்டாங்க. ஸோ இந்த பக்கம் நம்ம கமருதீனும் புஷ் பண்ணார். ஸோ விழுந்துட்டாங்க. உடனே நம்ம சபரி, வினோத் இவங்க ரெண்டு பேரும் கார்லேருந்து எகிரி குச்சி அவங்கள போயிட்டு தூக்கி போனோடனே ஒரு மாதிரி ஃபிக்ஸ் வந்த மாதிரி பண்ணாங்க. ஸோ அப்படியே அங்கே தூக்கிட்டு போயிடனோடனே ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு 3-4 பேர் ஓடி வந்தாங்க. வந்துட்டு வெளியாட்கள் வந்துட்டு அவங்கள தூக்கிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்வதிக்கும் இந்த திவ்யாவுக்கும் சம சண்டை நடந்துட்டு இருக்கு காரில். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீலாம் மனசாட்சியே இல்லையடி உனக்கு, இப்படி போய் தள்ளி விடுற கேம் தானே இதுன்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சபரியுமே அழ ஆரம்பிச்சாரு. உடனே விக்ரம் வந்து அவரை தேத்துறாரு, சரி அப்போ அழுவாதரான்ட்டு. ஸோ இங்கே சபரி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு உள்ள. ஸோ எல்லாருமே ஒரு கூச்சல் குழப்பம். காரில் இருக்கிறது இப்போ 5 பேர் தான் இப்போதைக்கு. கமருதீன், பார்வதி, திவ்யா, அரோரா அண்டு சுபிக்ஷா, இந்த 5 பேர் இருக்காங்க. எல்லாருமே கத்திட்டு இருக்காங்க ஆளாளுக்கு. ஸோ இங்கே ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு போயிருக்காங்க. இப்போதைக்கு லைவ் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து திவ்யா கேட்குற, ஏன் அப்படி பண்ண தள்ளி விட்டுன்னு கேட்டது, நேற்று என்ன போட்டு அமுக்குனீங்களா அதுக்கு தான் இது, நீங்கள் நேற்று ஸ்ட்ராட்டஜினா இதுவும் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டு அவங்க கத்துறாங்க. உடனே வினோத் ஒரு பக்கம் கத்துறான், அவங்க லேடிஸ் பார்வதியும் சாண்டா என்ன பண்ணி போகிறாங்க, நீ ஏன்டா அப்படி பண்ணு சொல்லிட்டு கமரு பிடிச்சி கத்திட்டு இருக்காங்க. ஸோ யார் பண்ணாலும் தப்பு தான் சொல்லிட்டு சபரியும் விக்கல்ஸ் விக்ரம் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. இது என்னன்னு சொல்லிட்டு உங்க சொல்கிற மக்களே கொஞ்ச நேரத்தில். மறுபடியும் பார்த்தீங்கன்னா பார்வதி திவ்யாவுக்கும் ஒரு பெரிய சண்டை போகுது. திவ்யா வந்து பயங்கரமாக திட்டு, நீலாம் ஒரு பொண்ணே இல்லை, நீலாம் ராட்சசி, மூஞ்சில் வாந்தி எடுத்துருவேன், மூஞ்ச பாரு எப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. இவங்க பார்வதி வந்து திட்டுறி என்ன வேணாலும் திட்டுறி, நீ உன் மூஞ்சி மட்டும் நல்லா இருக்குது, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கொழாடி சண்டை மாதிரி சண்டை போட்டுருக்காங்க மக்களே. இப்போ வந்து தகவல் கிடச்சிருக்கு, சாண்ட்ரா வந்து ஓகே ஃபைன், டாக்டர் பார்த்தாங்க, ஓகே நார்மலாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் மக்கள் நடந்தது. பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.